குழந்தை குழந்தை குழந்தை.
ஏம்மா வாமா. ஏ அம்மா, இவ்வளவு பழமா? என்னம்மா பழக்கடை ஏதாவது ஆரம்பிச்சிட்டியோ? அம்மா எதுக்காக இவ்வளவு பழத்தை இங்க வந்திருக்கா? நான் ஒல்லியா இருக்கனே, நல்லா சாப்பிட்டு தேரணும்னா இவ்வளோ பாசத்தை இப்ப காட்டியா? அந்த வீட்டுல இருக்கும்போது செஞ்சியா நீ?
குழந்தை, இந்த மாதிரி நேரத்துல நான் வாங்கிட்டு வரணும் குழந்தை.
இந்த மாதிரி நேரமா? என்ன நேரம்? சரி, மணி என்ன இருக்கும்?
குழந்தை விளையாடாத குழந்தை, எனக்கு எல்லாம் தெரியும். அம்மாட்ட சர்ப்ரைஸா சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தியோ?
ஏ சர்ப்ரைஸா? என்னது?
உனக்கு எப்பவுமே விளையாட்டு தான் குழந்தை. இந்தா பழக்கூடைய பிடி, நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்தணும் சரியா? என் பேர பிள்ளைய நல்லபடியா பெத்து கொடுக்கணும்.
ஏம்மா என்னது பே பேர பிள்ளையா?
ஆமா குழந்தை, பேர பிள்ளை தான். உன் மாமியார் வீட்டுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாவ. அதான் உன்னை பாக்குறதுக்கு பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன் குழந்தை. இந்த குழந்தை கூடைய கொண்டு போய் உள்ள வை. அடிக்கடி பழத்தை எடுத்து ஜூஸ் போட்டு குடி, இல்லைன்னா வெட்டி சாப்பிடு.
ஆ
என்னாச்சு குழந்தை, எதுக்கு வாய் பழந்துட்டு நிக்கா? இந்த பழத்தை எடுத்துட்டு போய் வெட்டி சாப்பிடு.
இல்லம்மா, அந்த விஷயத்த நான் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு எங்க அத்தைட்ட சொல்லியிருந்தேனே. எப்படி வாங்கிட்டு வந்து சொன்னவன்?
குழந்தை என்கிட்டயே சொல்ல வேண்டாம்னு சொல்லி வச்சிருந்தியோ? என்ன குழந்தை இதெல்லாம்? நான் உன்னைய பெத்தவ என்கிட்ட சொல்ல வேண்டாம்னு ஏன் சொன்னா?
இல்லம்மா, ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு சொல்லலான்னு அத்தைட்ட சொல்லி வச்சிருந்தேன். அதுக்குள்ள உன்கிட்ட சொல்லிட்டாப்ல, அதான் கேட்டேன்.
என்கிட்ட சொல்றதுனால ஒரு தப்பும் இல்லை குழந்தை. நீ முதல்ல வீட்டுக்கு வந்து என்கிட்ட தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கணும். சின்னதா இங்க ஏதாவது பிரச்சனைனா கூட என்கிட்ட தான் வந்து சொல்லுவா. இவ்வளோ பெரிய விஷயத்த என்கிட்ட மறைக்கலான்னு பார்த்துட்டியே குழந்தை.
இல்லம்மா அப்படி இல்லை, உனக்கு தெரிஞ்சா நீ வருத்தப்படுவல்ல.
வருத்தப்படுவேனா? நான் எதுக்கு குழந்தை வருத்தப்படணும்? என்ன பேசுற நீ?
இல்லம்மா அது ஒன்றும் இல்லை, நீ பழக்குடியை தானே உள்ள கொண்டு வைக்க.
குழந்தை இந்த மாதிரி நேரத்துல கவனமா இருக்கணும் சரியா? பொறுமையா நடக்கணும், பொறுமையா உட்காரணும், பொறுமையா எழும்பணும். நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு டக்கு டக்குன்னுலாம் எங்கேயும் ஓடக்கூடாது. என்ன வேலை செஞ்சாலும் சரி பொறுமையா செய்.
ஆ சரிம்மா.
ஐயோ அம்மா சொல்லிட்டு இருக்கும்போதே எப்படி ஓடியா பாரு.
வாங்க சம்மந்தி வாங்க. இப்பதான் வந்தீங்களோ?
ஆமா சம்மந்தி.
குழந்தைய பாத்தீங்களா?
ஆ பார்த்துட்டேன், பழத்தை கொடுத்தே உள்ள கொண்டு போய் வச்சுட்டு வரேன்னு போயிருக்கா.
அப்படியா? நீங்க வந்து உள்ள உட்காருங்க, நான் காபி போட்டு எடுத்துட்டு வரேன் சம்மந்தி.
இருக்கட்டும் சம்மந்தி, அதெல்லாம் எதுக்கு, இப்பதான் வீட்டுல குடிச்சிட்டு வந்தேன்.
சரி, அப்பவே உங்க மகா கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருங்க. இன்னைக்கு நீங்க நம்ம வீட்டுல தான் சாப்பிடணும்.
பரவாயில்ல இருக்கட்டும் சம்மந்தி, நான் குழந்தைய பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். எனக்கு மதியத்துக்கு மேல வேலை இருக்கு சம்மந்தி.
பரவாயில்ல, உங்க மகா கூட போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுங்க. எம்மாடி மருமவளே, உங்க அம்மைய கூட்டிட்டு போம்மா.
இல்லத்தே, எங்க அம்மைக்கு வேலை இருக்கான், போட்டோம்.
ஐயையே, பெத்த தாய் வந்து ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுக்க உனக்கு மனசு வராது போல்க. கூட்டிட்டு போய் உள்ள வச்சு பேசு போ. எப்பவுமே உங்க அம்மா இங்க வந்துட்டு இருக்காவ.
அவியலே எப்பயாவது வாராவ, உடனே போ போன்னு முடுக்குனா என்ன அர்த்தம்? கூட்டிட்டு போய் வச்சு பேசிக்கிட்டு இரு, நான் இன்னைக்கு சமைக்கவே சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
சம்மந்தி இருக்கட்டும் சம்மந்தி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. போங்க, உங்க பிள்ளை கூட போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க. எம்மாடி மருமவளை கூட்டிட்டு போம்மா.
ஆ ஏம்மா ஏதோ பேசணுமா அப்படின்னா உள்ளவா, இல்லைன்னா வீட்டுக்கு போ.
ஏய் குழந்தை எதுக்கு இப்படி கேட்டா? நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அவியல கூட்டிட்டு உள்ள போ.
ஏம்மா வா வந்து தொலை.
ஐயே, இவ என்ன இப்படி இருக்கா? நாளை பின்ன அந்த பொம்பளைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட போய் பார்க்க மாட்டா போல இருக்கே. நம்ம கிட்டதான் இப்படி இருக்கான்னு பார்த்தா பெத்த தாய் கிட்டயும் அப்படிதான் இருக்கா கோமரி. மாசமா இருக்காளேன்னு ஒண்ணும் சொல்ல முடியல. பாவம் அவி என்ன நினைப்பாவே? அவியலுக்கு இவ்வளவு விட்டு யார் இருக்கா? எப்படி பேசிட்டு போறா? சரோஜா என்னம்மா இங்க நின்னுட்டு இருக்கா? ஏதாவது வேணுமா? ஜூஸ் ஏதாவது போட்டு தரட்டா?
இல்ல தே, ஒன்றும் வேண்டாம்.
அத்தை சமைக்க போறேம்மா, உனக்கு ஏதாவது ஸ்பெஷலா செய்யணுமா?
வேண்டாம் தே, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க.
ஆ, சரிம்மா, நீ ரூமுக்கு போ.
இல்ல தே, நானும் உங்க கூட வந்து ஏதாவது வேலை செய்ய. குழந்தை அம்மா வேற வந்திருக்காவல்ல.
வேண்டாம்மா, நான் பாத்துக்கிட்டே, நீ ரூமுக்கு போ. கால்ல கையில எதையாவது இழுத்து போட்டுட்டானா போச்சு. போம்மா, போய் ரெஸ்ட் எடு.
வேலை செய்யண்டான்ட்டாவ எவ்வளோ நேரம் தான் ரூம்ல போய் படுத்து கிடக்க. நான் குழந்தை உண்டானதுலேருந்து இனி வேலையே செய்ய விட மாட்டேங்க அத்தை. எவ்வளோ நேரம் தான் சும்மாவே படுத்து படுத்து கிடக்க. அதுலேயும் ரூம்குள்ள ஒத்தையில கிடக்குது, சங்கடமா இருக்கு. வெளியாவது கொஞ்ச நேரம் போய் உட்காருவோம். இந்த குழந்தை எதுக்கு அவிய அம்மா வந்ததுக்கு ஏன் வந்தான்னு கேட்கா? அவி மேல அப்படி என்ன கோபம்? எங்க அம்மா இந்த வீட்டுக்கு வரவே மாட்டேங்காலே நான் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன். எங்க அம்மா என்னைக்காவது வந்தாலே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். இது அம்மா ஒரு கூட பழம் வாங்கிட்டு வந்திருக்காவ, எதுக்கு வந்தான்னு கேட்ட மாதிரி கேட்கா. இப்போ ஏன் தான் இப்படி இருக்காலும் தெரியல. பாவம் அவிய அம்மா என்ன நினைப்பாவளோ.
குழந்தை இப்போ அம்மைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு குழந்தை. சரோஜா மாசமாயிட்டா, அதனால எங்க மாமியார் என்னைய ரொம்ப வேலை வாங்குதுமான்னு அன்னைக்கு வந்து சொன்னால, எனக்கு அது கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்து குழந்தை. இப்போ நீயும் மாசமாயிட்டா, சந்தோஷமா இருக்கு எனக்கு. உன் மாமியார் உன்னைய நல்லா பாத்துக்கிட்டியாவ்ளா?
ஆ ஆ பார்த்துக்கிட்டியா பார்த்துக்கிட்டியாவே.
குழந்தை வேணா அம்மா வீட்டுல வந்து இருக்கியா? நான் வேணா கொஞ்ச நாளைக்கு பாத்துக்கிட்டா?
வேண்டாம் வேண்டாம், நீ வேலைக்கு போ, நான் இங்கேயே இருக்கேன். இங்கேயும் எனக்கு நல்லா தான் இருக்கு.
சரி குழந்தை, இது எத்தனாவது மாசம்?
ஏ ஏழாவது மாதம், இது கூட தெரியல உனக்கு.
குழந்தை ஏழாவது மாசமா? இத்தனை மாசம் என் குழந்தை என்கிட்ட சொல்லாம இருந்தா?
எதுக்கு வந்துட்டு சொல்லணும்? உனக்கு தெரியாத இது ஏழாம் மாசம் நீ.
குழந்தை எனக்கே உன் மாமியார் சொன்ன பிறகுதானே தெரியும். எப்படி ஏழு மாசம் ஆயிடுச்சுங்கிறது தெரியும் குழந்தை, நீ தானே சொல்லியிருக்கணும். ஆமா சுத்தமா வயிறே தெரியலையே, எப்படி குழந்தை?
அஞ்சாவது மாசமே எல்லாருக்கும் வயிறு தெரிய ஆரம்பிச்சிருவே குழந்தை.
ஏம்மா நீ எதை கேக்கா?
ம் எதுவுமே தெரியாத மாதிரியே கேளு. உன்னை ஒன்றும் தெரியாம பச்சை பிள்ளைய வளர்த்து விட்டுட்டேன். என்கிட்ட அப்பவே சொல்லியிருக்கலாம்ல குழந்தை, ஏழாவது மாசம் வளகாப்பு பண்ணணும். இப்படியா இவ்வளவு லேட்டா சொல்றது?
என்னது ஏழாவது மாசம் வளகா பண்ணணுமா? ஏம்மா எத்தனாவது மாசம்னு கேட்டாலும் அதை தான் சொன்னேன் ஏழாவது மாசம். நீ எனக்கு ஒன்றும் ஏழாவது மாசம் இல்லை, இது வந்து இப்போதான் ஒன்றாவது மாசம் வந்திருக்கு.
என்னது ஒன்னாவது மாசமா? அதுக்குள்ளேவா டாக்டர்லாம் செக் பண்ணி சொல்லிட்டாவ?
ம் ஆமா அப்படிதான் சொல்லியிருக்காவ.
என்னமோ குழந்தை, நீ விளாட்டுத்தனமா இருக்காத சொல்லிட்டேன். ஒன்னாவது மாசங்கும் போது நீ இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமாம்மா மாட்டிக்கிடாம ஜாக்கிரதையா இருப்பேன்.
என்னது மாட்டிக்கிடாம குழந்தை?
ம் யார்கிட்டையும் குழந்தைய பத்தி சொல்லி மாட்டிக்கிடாம இருக்கலாமான்னு பாக்கேன்.
குழந்தை அவங்களுக்கு தெரிய வேண்டாம் இவங்களுக்கு தெரிய வேண்டாம்லாம் நினைக்காத. அதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை குழந்தை. நீ கவனமா இரு போதும்.
ஏம்மா நீ யாவது என்ன இதுக்கு மேலே யார்ட்டையும் சொல்லாம இருமா. என் மாமியார் கிழவி தான் வாண்ட வந்து சொல்லி போட்டு கொடுத்துட்டு.
குழந்தை என்கிட்ட தானே சொன்னாவ, எதுக்கு எதுக்கு குழந்தை இப்படி சொல்றா? நீ முதல்ல அம்மா கிட்ட தான் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கணும். எதுக்கு நீ முதல்ல உன் மாமியார்ட்ட சொன்னா? எதா இருந்தாலும் என்கிட்ட தானே வந்து சொல்லுவா குழந்தை.
அது வந்து டாக்டர்கிட்ட அவிய தான் கூட்டிகிட்டு போனவ, அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு.
ம் சரி குழந்தை, டாக்டரே சொல்லியிருக்காவல்ல, அப்போ உண்மையாக தான் இருக்கும். நீ கொஞ்சம் கவனமா இரு குழந்தை.
ஆ சரிம்மா நான் கவனமா இருக்கேன். ஏம்மா நீ வீட்டுக்கு போ, பிறகு வேலைக்கு போ. நான் இனி பார்த்துக்கிட்டேன், எதுக்கு இங்கே வந்திருக்கா?
குழந்தை உன் மாமியார் தானே சாப்பிட்டுட்டு போனாவ, அவிய வருத்தப்படக்கூடாதுன்னு தானே இங்க இருக்கேன் குழந்தை. இன்னைக்கு சாப்பிட்டுட்டே போறேன். அம்மா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் குழந்தை.
ஏம்மா வேண்டாம்மா, அந்த கிழவி உங்க அம்மைக்கு சோறு போட்டையும் சாப்பிட்டுட்டு போயிட்டாவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுதான் சொல்லி நீ வீட்டுக்கு போ.
அப்படி இல்லாம சொல்லுவாவ?
ஆமாம்மா அவங்கள பற்றி உனக்கு தெரியாது, சொல்லி சொல்லி காட்டுவாங்க, ரொம்ப மோசம். நீ போம்மா போ. இந்த விஷயத்தை மட்டும் யாருக்கும் போனுங்கன்னு போட்டு சொல்லாதம்மா.
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் குழந்தை, எங்க அண்ணன் வீட்டுக்கு மட்டும் சொல்லிடுறியே.
என்னது உங்க அண்ணன் வீட்டுக்குமா?
ஆமா குழந்தை, எங்க அண்ணனுக்கு சொல்லலைன்னா அப்புறம் தெரியும் போது எங்க அண்ணன் வருத்தப்படுவான்ல. அனுஷ்கா வேற அந்த வீட்டில தான் இருக்கா. எப்படியும் உங்க மாமியார் அவிய அப்பா அம்மாவுக்கு சொல்லியிருப்பாவ, அதனால அனுஷ்காவுக்கு தெரிஞ்சிருக்கும். அனுஷ்கா சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்றது நல்லதில்ல குழந்தை. அதனால எங்க அண்ணன் வீட்டுக்கு மட்டும் சொல்லிடுறியே. உடம்பு பாத்துக்கோ குழந்தை, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ என்னது இது கொடுமை! ஒரு பொய் சொல்லவே எத்தனை பேர்ட்ட நம்ம மாட்டிட்டு முடிக்க வேண்டியிருக்கு. எங்க அம்மைக்கே தெரியாம எப்படியாவது பிரச்சனையை முடிச்சிடலாம்னு நினைச்சேன். இப்போ எங்க மாமா வீடு வரைக்கும் தெரிய போகுது. இப்போ என்ன பண்றது? சரி சரி எது வரைக்கும் போகுதோ போட்டோம். தெரியும் போது தெரிஞ்சுட்டு போட்டோம். நம்மளால இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது.
பிரியங்காமா, பிரியங்காமா, பிரியங்கா கிளம்பிட்டியம்மா?
ஏங்க பிரியங்கா ரெடி ஆயிட்டு இருக்கா, அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க.
சரி, நீ என்ன கிளம்பலையா? நீயும் கிளம்பு, அப்படியே உன்னையும் சேர்த்து கொண்டு போய் விட்டுட்டு வந்துறியே.
எங்கங்க?
ராசத்தி அதான் நேத்து சொன்னேன்ல, பிரியங்கா கூட்டிட்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல விட்டுட்டு உன்னையும் உங்க அண்ணன் வீட்டுல கொண்டு போய் விட்டுறியே வா.
ஏங்க, நீங்க பைக்ல தானே போவீங்க? முதல்ல பிள்ளைய கூட்டிட்டு போய் பைக்ல விட்டுட்டு வாங்குங்க. அதுக்கு பிறகு வந்து என்னைய கூட்டிட்டு போங்க.
இல்ல ராசாத்தி, பைக்ல போல, நான் ஆட்டோ பிடிச்சி உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறேன்.
ஏங்க, ஆட்டோலாம் எதுக்கு? அதான் பைக் வச்சிருக்கீல்ல, முதல்ல பிள்ளைய கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாங்குங்க. அதுக்கு பிறகு நம்ம போலாம்.
ஏன் ராசாத்தி?
ஏங்க, சம்மந்தி வீட்டுல தான் என்னைய பார்த்தா கோவப்படுவாவன்னு சொன்னீல்ல, நானும் வந்தா அவிய வீட்டுக்கு வர வேண்டியிருக்கோம்லங்க. அப்புறம் பிள்ளைய ஏத்துக்கிடாம என் கூடயே துரத்தி விட்டாங்கன்னா என்ன செய்ய? அதுக்கு தாங்க சொல்றேன், பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல. நீங்க அவளை பைக்லயே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாங்க. நான் கிளம்பி ரெடியா இருக்கேன். அதுக்கப்புறம் என்னைய கூட்டிட்டு போய் எங்க அண்ணன் வீட்டுல விடுங்க.
ம் சரி சரி, நான் வரும்போது ரெடியா இருக்கணும்.
ஆ சரிங்க.
அப்புறம் பிள்ளைக்கு ஒழுங்கா புத்திமதியெல்லாம் சொன்னியா? அங்க யார் யார்கிட்ட எப்படிலாம் நடந்துக்கணும்னு சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேங்க, என்னால முடிஞ்ச வரையும் சொல்லியிருக்கேன்.
என்னத்த சொன்னியோ? அவிய அந்த பேச்சு பேசியாவ, அவியலை எதிர்த்து என்னால ஒரு வார்த்தை பேச முடியல. உன்னைய மாதிரியே பிள்ளையும் வளர்த்து வச்சிருக்கா. என் பிள்ளை நல்ல பிள்ளைதான், உன் வளர்ப்பு தான் சரியில்லை ராசாத்தி.
நீங்க இருந்து வளர்த்திருக்க வேண்டியதானே?
என்னது,
இல்லைங்க, நீங்க வெளிநாட்டுக்கு போய் ஒரு பிரயோஜனமும் இல்ல. உள்ளூருக்குள்ளே இருந்து பிள்ளையாவது ஒழுங்கா வளர்த்திருக்கலாம்ல, அதான் சொன்னேன்.
வெளிநாட்டுல இருந்து ஒரு பிரயோஜனமா இல்லையா? உங்க ரெண்டு பேருக்கும் வளர்ச்சி போட்டிருக்கேன்.
அத உள்ளூருக்குள்ள இருந்தே பண்ணிருக்கலாங்க. எதுக்கு வெளிநாட்டுக்கு போன அந்த சம்பாத்தியத்தை சம்பாதிக்க?
ராசாத்தி ரொம்ப அதிகமா பேசுற மாதிரி இருக்கு, பாத்துக்க.
இல்லைங்க, நான் பேசவே இல்லை. பிரியங்கம்மா, பிரியங்கம்மா, ரெடி ஆயிட்டியாம்மா? சீக்கிரம் வா. ஆ இதோ வார மாமி. பிரியங்கம்மா, அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்லம்மா? உன் மாமியார் வீட்டுல நீ நல்ல பேர் எடுக்கணும், அவியல மதிச்சு நடக்கணும், சரியாம்மா? உன் புருஷனை உன் கைக்குள்ள போட்டுக்க. இப்ப மட்டும் அவரை விட்டுட்டான்னு வச்சுக்கியே, அப்புறம் அம்மா நிலமை தான் உனக்கும் வரும். அடுத்தவளுக்கு விட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு முழிச்சிட்டு இருக்க வேண்டியதா.
ராசாத்தி, பிள்ளைகிட்ட என்ன சொல்லி கொடுக்கா?
உள்ளதை தானுங்க சொல்லியே, இல்லாததையே சொல்லியே என் பிள்ளைகிட்ட. என் வாழ்க்கை அப்படித்தானே இருக்கு. எவ்வளோ வரத்துக்கு விட்டு கொடுத்துட்டு நான் இப்ப விலகி நிக்க வேண்டியதா இருக்கு. அதான் என் பிள்ளைய அப்படி இருக்காத, விவரமா இருன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பிரியங்கா, நீயாவது விவரமா இரு. அம்மா வாழ்க்கை தான் இப்படி ஆகி போச்சு. மாமி, நீங்க டாடி கூட தானே இருக்கீங்க, எதுக்கு மாமி ஃபீல் பண்றீங்க? ஆமா, டாடி கூட இருக்காவ. உங்க டாடி இன்னைக்கே நீ கிளம்பி எங்க அண்ணன் வீட்டுக்கு போக சொல்லியாச்சு. இனி நான் எங்க அண்ணன் வீட்டுல தான் இருக்கணுமா? உங்க அப்பாவும் அவளும் தான் இந்த வீட்டுல இருப்பாங்களா? டாடி, என்ன டாடி இதெல்லாம்? நான் மட்டும் என் புருஷன் வீட்டுல போய் இருக்கணும், என் மாமி இந்த வீட்டுல இருக்க கூடாதா? இதெல்லாம் சரியில்லை டாடி.
பிரியங்காமா, அதை பத்தி நீ பேசாதம்மா, அது நாங்க எடுத்திருக்க முடிவு.
இங்க பாருங்க டாடி, மம்மி இங்க தான் இருக்கணும். மம்மி இந்த வீட்ல இல்ல, நானும் அந்த வீட்ல இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். என்ன டாடி, புரிஞ்சுதா?
மாமி, உங்களுக்கு புரிஞ்சுதா? நான் போயிட்டு வரேன். ம் சரிம்மா பிரியங்கா, போயிட்டு வா. டாடி, வாங்க போலாம். பிரியங்கா சொன்ன உடனே எதுவுமே பேசாம போறாரு. என்கிட்ட என்ன மாதிரி குதிச்சிட்டு இருந்தாரு இவரு. இனி இவரு என்ன சொன்னாலும் சரி, பிரியங்கா கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட வேண்டியதான். அது ஒண்ணுதான் நம்ம இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு கிடைச்சிருக்க ஒரு வாய்ப்பு.